பூமியில் அனைவரையும் கவர்ந்த நீர்நிலைகளில் ஒன்றுதான் அமேசான் நதி. அமேசான் நதியானது தென் அமெரிக்காவில் நான்காயிரம் மைல்கள், அதாவது ஆறாயிரத்து நானூறு கிலோமீட்டர் நீளமுள்ள உலகின் மிக நீளமான நதிகளுள் ஒன்றாகும். மேலும் இது பூமியின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாகவும் உள்ளது. அதாவது இந்த நதி உலகின் இரண்டாவது நீளமான நதி என்றாலும் தண்ணீர் கொள்ளளவில் உலகில் முதலிடம் வகிக்கிறது. இந்த அமேசான் நதியை சூழ அமேசான் மழைக்காடுகள் பரவியிருக்கின்றன. பிரேசிலின் நிலப்பரப்பில் சுமார் நாற்பது சதவீதமும் ஒன்பது வெவ்வேறு நாடுகளிலும் பரவி இந்த நதி பரந்து விரிந்து காணப்படுகின்றது. இந்த அமேசான் நதியானது ஆயிரக்கணக்கான உயிரினங்களின் உறைவிடமாக இருக்கிறது. மேலும் இங்கே இதுவரை கண்டுபிடிக்கப்படாத அல்லது பதிவு செய்யப்படாத பல நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் இருக்கலாம் என உயிரியலாளர்கள் நம்புகின்றார்கள். மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனினங்களுக்கு அமேசான் நதி புகலிடமாக இருக்கிறது. உலகிலேயே நன்னீரால் சூழப்பட்ட மிகப்பெரிய தீவு அமேசான் ஆற்றுப்பகுதியில் உள்ள மராஜோ ஆகும். இது சுவிட்சர்லாந்தின் பரப்பளவிற்கு இணையானது என கூறப்படுகிறது. இந்த நதியை நம்பியிருக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் அமேசான் கரைக்கு அடிக்கடி வருகை தருகின்றனர். இருப்பினும் இந்த நதியை கடந்து ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்திற்கு செல்ல இங்கு எந்தவித பாலமும் இல்லை. அமேசானை விட குறுகிய ஆறுகள் கூட நூற்றுக்கணக்கான பாலங்களை கொண்டிருப்பதால் இது விசித்திரமான ஒரு விடயமாக இருந்து வருகிறது. சுவிஸ் ஃபெடரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பணிபுரியும் வால்டர் காஃப்மேன் அமேசானுக்கு பாலங்கள் இல்லை என்பதற்கான எளிய காரணம் அதற்கு எந்த ஒரு பாலமும் தேவையில்லை என்பதுதான் என்று கூறுகிறார். பூமி பந்தின் ஒட்டுமொத்த ஆக்சிஜன் தேவையில் பாதியை அமேசான் மழைக்காடுகளே தருகின்றன. அமேசான் நதி கூட இந்த உலகத்தின் இருப்புக்கும் உயிர் பல்வகைமையின் இருப்புக்கும் அவசியமாக இருக்கின்றது. தற்போது மனித நடவடிக்கைகளால் அமேசான் நதி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. உலகின் முக்கிய இயற்கை கொடையாக இருக்கும் அமேசான் நதியினை பாதுகாப்பது மற்றும் அதை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது உலக மக்களின் கடமையாகும். அமேசான் நதி தொடர்பாக கற்பதனூடாக நாமும் அதனை சிறப்புடன் செய்வோம்.